என்னது இது? இருட்டா இருக்கிற மாதிரி இருக்கு. இப்போ நான் யாரை இப்போ வந்து தொடுவேன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. என்ன நடக்குதுங்க? சரி, இங்கே யாரோ இருக்கிறாமா, இங்கே யாரா இருக்காங்களா பார்ப்போம்.
மக்களுக்கு முக்கிய அறிவிப்பு. ரங்கா தெரு மக்களுக்கு முக்கிய அறிவிப்பு.
ரங்காட்டவின் மக்களுக்கு முக்கிய அறிவிப்பு. டிவிஆர் தெருவில் உள்ள மைதானத்தில் வந்து கூடியிருங்கள். அங்கு விநாயகர் சதுர்த்தி கொண்டாட்டம் நடைபெற உள்ளது. கொண்டாடி மகிழுங்கள். எல்லா கிராமத்துப்புற மக்களும் எல்லா தெருவில் உள்ள மக்களும் கலந்து கொள்வார்கள். ஆகையால் உங்கள் தெருவில் உள்ள மக்களுக்கும் நான் இந்த அறிவிப்பை வழங்குகிறோம். இங்கிருக்கும் மக்களுக்கு முக்கிய அறிவிப்பு. மோதகம், கொழுக்கட்டைகள் ஆகியவற்றை அனைத்தையும் நீங்கள் எடுத்துக்கொண்டு வந்து விநாயகருக்கு படைக்கலாம்.
அக்கா இங்கே பாருங்கக்கா, ஏதோ அறிவிப்பு வந்து சொல்லிட்டு போகுது. அதாவது விநாயகர் சதுர்த்தி கொண்டாட்டம் வந்து ஈவிஆர் ஸ்ட்ரீட்டில் இருக்க போகிறதுனாலே மக்கள் வந்து கலந்துக்க போகிறாங்க போல இருக்கு. ஒரு கலெக்டிவான செலிப்ரேஷன் போல். வாங்கக்கா, நம்மளும் வந்துட்டு நம்ம வீட்டில் இருக்க சுண்டல், கொழுக்கட்டை, நெக்ஸ்ட் வந்து நம்ம வீட்டில் என்னென்ன ஸ்வீட்ஸ் பண்ணிக்கோமோ அது எல்லாத்தையும் அங்கே எடுத்துன்னு போயிடலாம். நம்ம வீட்டில் இருக்க சின்ன சாமி சிலை கூட எடுத்துன்னு போயிடலாம். எஸ் அக்கா, எனக்கும் ஐடியா தோணுது. என்னோடய வீட்டில் இருக்கிற சாமி சிலை கூட எடுத்துன்னு போகிறேன். ஓகே, செப்பலை போட்டிருந்தேன். ஓகே, இப்போ உடனடியாக என்னோடய ஸ்கூட்டி எடுத்துட்டு என்னோடய வீட்டுக்கு போயிட்டு நான் வீட்டில் பண்ண எல்லா பிரசாதமே எடுத்துகிட்டு போவேன். சரி, இப்போ வந்து விநாயகர் சதுர்த்தி பூஜை ஆரம்பிக்க வேண்டியதுதான். எல்லாமே அங்கங்கே வீட்டிலேருந்து சிலை, அது மட்டும் இல்லை மோடகம், ஸ்வீட்ஸ் எல்லாமே கொண்டு வந்துருக்கீங்க. ஸோ பூஜை பண்ணோடனே அதை எல்லாத்தையும் நம்ம வந்து சாப்பிட்டுக்க வேண்டியது தான்.
எல்லாமே போங்க சொல்லுங்க, சாமிக்கு நல்லா வேண்டிக்கோங்கோ.
ஜானனம் பூட பூடனாவி சேவிதம் கவிட்டு ஜம்பு பிரசாட கர்ச்சிதம் மாசிகம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம்.
கணபதியே எல்லாரும் மனசார வேண்டிக்கோங்க பசங்களா. எல்லாருமே கூட பெற்றோர்கள் மனசார வேண்டிக்கோங்க.
பண்ணணும். My God, rose இங்க இல்ல. ஓகே, பட்
எனக்கும் அதுதான் ஆசை கணபதியே, நீங்க கூட வேணும். நீங்க தானே ஞானத்தின் கடவுள், நீங்க தானே ஞானத்தின் கடவுளே, நீங்க தானே ஞானத்தின் சாகரமே, நீங்க தானே. அப்ப நீங்க தான் எனக்கு கொடுக்க முடியணும் கடவுளே. உங்களோட பிறந்த நாள உங்களுக்கு நான் சிறப்பா கொண்டாடுறோம். நம்ம தெருவுல இருக்கிற மக்கள் மட்டும் இல்ல, எல்லா தெருவுல இருக்கிற மக்கள் எல்லாமே வந்துட்டாங்க. இங்க நம்ம எல்லா தெருவுல இருக்கிற மக்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு சிறப்பா கொண்டாட போறாங்க விநாயகர் சதுர்த்தியை. குமாரன் நம்ம வேண்டுதல் எல்லாமே நிறைவேறும்.
ஆமா கடவுளே, நான் என்னோட மனசுல டோப்பர் எல்லா இடத்துலையும் என் பேரை சொல்லி புகழணும். கண்டிப்பாங்க பேரை கேட்டாலே, ஓஹோ ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்க பிள்ளையாச்சே, டிஸ்ட்ரிக்ட் பிள்ளையாச்சே, தொண்டர் காரியத்தை டைம்ல முடிச்சிடாதாச்சே சொல்லணும். கடவுளே, எனக்கு ஃபர்ஸ்ட் அவ்வளோ பிடிக்கும், நான் வாங்கிக்குவேன் தான். ஆனால் என்னை வீட்டில் வந்துட்டு என்னோட அம்மா வந்துட்டு சில பேரும் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க. அதை மட்டும் கடவுளே, என்னோட வெண்பா ஃபர்ஸ்ட் ரேங்க் கடவுளே, எல்லாமே ரொம்ப லோ மார்க்ஸ் வாங்கிட்டு இருக்கா. அப்படின்னு வாங்கக்கூடாது, ரொம்ப நல்லா இருக்கணும் கடவுளே. நெய்வேத்தியம் நெய்வேத்யாமி, நெய்வேத்தியம் நெய்வேத்யாமி, நெய்வேத்தியம் நெய்வேத்யாமி, நெய்வேத்தியம் நெய்வேத்யாமி, நெய்வேத்தியம் நெய்வேத்யாமி, ஓம் நெய்வேத்தியம் நெய்வேத்தியம் நெய்வேத்யாமி.
கணபதிக்காக ஒரு பாடல் பாடலாமா? சரி, பாடிடலாம். ஓம் மங்கள
கணபதி நமோ நமஹ. ஓம் ஸ்ரீ சித்தி விநாயக நமோ நமஹ. அஷ்டவிநாயக நமோ நமஹ. கணபதி பாப்பா மோர்யா. ஓம் மங்கள கணபதி நமோ நமஹ. ஓம் ஸ்ரீ சித்தி விநாயக நமோ நமஹ. அஷ்டவிநாயக நமோ நம. கணபதி பாப்பா மோர்யா. ஓம் மங்கள கணபதி நமோ நமஹ. சிவபார்வதி புத்திர நமோ நமஹ. கஜமுகாசுரனை அழித்தவன் கணபதி பாப்பா மோர்யா. ஓம் மங்கள கணபதி நமோ நமஹ. ஓம் ஞானத்தின் முதல்வனே நமோ நமஹ. ஏகதந்தான நமோ நமஹ. கணபதி பாப்பா மோர்யா.
சரி பசங்களா, நம்ம வந்துட்டு கணபதி பாப்பா மோரியாவோட பாட்டு பாடியாச்சு. நெக்ஸ்ட் வந்துட்டு நம்ம கணபதிக்கு ஒரு சின்ன பூஜை பண்ணிடலாமா? சரிங்க ஆண்டி. ஓகே, இப்போ யாராவது ஃப்ளவர் கொண்டு வந்துருக்கீங்களா? ஃப்ளவர் வச்சு பூஜை பண்ணிடலாம். நான் கொண்டு வந்திருக்கேம்மா. ஓ, நீங்கள் கொண்டு வந்திருக்கீங்களாக்கா? சரிங்கக்கா, கொடுங்க. அந்த ஃப்ளவர் வச்சு பூஜை பண்ணிடலாம். நான் வந்துட்டு ஸ்லோகம் சொல்லுவேன். யாராவது ஒருத்தவங்க கூட வந்துட்டு ஃப்ளவர் போடுங்களேன். விநாயகருக்கு ஃப்ளவர் வைங்களேன். யார் வரீங்க பூ வைக்கிறதுக்கு? ஆண்டி, நான் வரேன் ஆண்டி. ஓகேம்மா, நீயே வரலாம். சரிம்மா வெண்பா, இப்போ நான் ஸ்லோகத்தை ஆரம்பிக்கிறேன். ஓகே.
தேவாய அநேகாச்சார
விநாயகாய விக்னராஜாய கௌரிபுத்ராய கணேஸ்வராய ஸ்கந்த
சதுராய காலாய சண்டாய ஏகதந்தாய முனிஸ்துட்டாய. அப்பாடி பூ போட்டுட்டே இருக்கும். ஓம் லம்போதயாய நமஹ, ஓம் ஏகதண்டாய நமஹ, ஓம் விகதாய நமஹ, ஓம் ஸ்கந்தபூர்வஜாய நமஹ, ஓம் விகதாய நமஹ, ஓம் விக்னராஜாய நமஹ, ஓம் வக்ரதுண்டாய நமஹ, ஓம் சித்தி விநாயக நமஹ, ஓம் மகாகணபதியே நமஹ. கணபதிந்திர கலங்கம் வல்வினை, கணபதியிந்திர காலனும் கைத்தொழும், கணபதியென்றிட கர்மம் ஆதலால் கணபதியெந்திர கவலை தீருமே. கரிமுகத்து தூமணியே எங்கள் காமம் யாவிலும் கை கொடுத்து சங்கடங்கள் யாவும் சடுதியில் நீங்கிடவும் மங்களமளவும் மிகடவர அருள் புரிவாய். ஐந்து கரத்தினை யானை முகத்தினை இன்றின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை பூண்டியில் வைத்து போற்றுகின்றேனே. இன்னும் கொஞ்சம் பூ இருக்குல்ல, இன்னொரு ஸ்லோகமும் சொல்லிடுறேன் வேண்டாமா? இது போடுமா. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோட்டி சமப்பிரப நிர்விக்னம் குருவே தேவ சர்வகாரியேச சர்வதா. இவ்வளோதாம்மா, பூஜை எல்லாம் முடிஞ்சுது, விநாயகர் சதுர்த்தி கொண்டாட்டமும் முடிஞ்சுது. ஓகே, இப்போ எல்லாரும் நம்ம வீட்டுக்கு போகலாமா? ஆமாம் ஆமாம், எல்லாமே நம்ம வீட்டுக்கு போகலாம். ஆமாம் ஆமாம், எல்லாமே நம்ம வீட்டுக்கு போகலாம். ஆமாம் ஆமாம், எல்லாமே நம்ம வீட்டுக்கு போகலாம். எல்லாமே நம்ம வீட்டுக்கு போகலாம்.